அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து சில நொடிகளிலேயே உங்களுக்கு பலன் தர்ற ஒரு அற்புதமான வசிய முறை இது. வசிய மந்திரம்னு கூட சொல்லலாம். இம்மீடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் அதிகம். இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை பண்ணக்கூடிய நாள், நேரம் எல்லாவற்றையும் நான் தெளிவாக சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். ரெண்டு நிமிஷம் வீடியோ தான். இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை ஓதக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். டைமிங் இரவு எட்டு மணிக்கு மேலே வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய காதல் ஈடேறும். ஒரு தலை பட்சமாக ஆசைப்படுறவங்க, ஒருத்தரை விரும்புகிறவங்க, லவ்வர்ஸ்குள்ளே பிரச்சனைனாக்கா இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். ஒரு தலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். உடனே பலன் கிடைக்கும். நீங்கள் அனுபவத்திலே பார்க்கலாம். சக்தி வாய்ந்தது. சொல்லும்போது ஈஸியாக தெரியும், கேட்கும்போதும் ஈஸியாக தெரியும். நீங்கள் பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்திற்கு இருக்குது. இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லா பலன் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சல் அல்லாஹூ தாலா அலை வசல்லம் இந்த மந்திரத்தை மூன்று வாட்டி ஜபிச்சு இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை இருபத்தொரு முறை ஜபி ஜபம் பண்ணணும், அதாவது ஓதணும். யா அல்லாஹூ அல்லாஹூ சமத் இதை டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் ஓதிட்டு கடைசியில் நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை சொல்லி அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன காரியமாகணும் அதை வேண்டிக்கிட்டு மறுபடியும் சல் அல்லாஹூ தாலா அலை சல்லம்ங்கிற மந்திரத்தை மூன்று வாட்டி ஜபிச்சு உங்கள் இதயம் இருக்கிற பகுதியில் மூன்று வாட்டி ஊதி விட்டுருங்க, போதும். இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உடனே பலன் தர்ற ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.